தமிழ்நாட்டில் குழந்தை பேறு சிகிச்சையில் சிறந்து விளங்கும் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தின் அறுபத்தி ஐந்தாவது கிளை தற்போது நாமக்கல்லில் திறக்கப்பட்டுள்ளது. குழந்தை இல்லா தம்பதியருக்கு குழந்தை பேறு கிடைக்கும் வகையில் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையம் கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக மக்களுக்கு சிறப்பான சேவையாற்றி வருகிறது. இந்த மையங்களில் சிகிச்சை மற்றும் ஆலோசனை பெற்ற இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட தம்பதியினர் குழந்தை பேறு பெற்றுள்ளனர். அந்த அளவிற்கு அனுபவம் மிக்க மருத்துவர்கள் மற்றும் உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப கருவிகளுடன் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தின் அறுபத்தி ஐந்தாவது கிளை திறப்பு விழா நாமக்கல்லில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தின் நிறுவனர் மருத்துவர் சந்திரலேகா, மருத்துவர்கள் சிவக்குமார், மதன்குமார், அனிதா சிவக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
செயற்கை கருவூட்டல் என்பது அத்தியாவசிய ஒன்றாக மாறிய நிலையில இன்றைக்கு நாமக்கல் பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வோடு இந்த மருத்துவமனை செயலாக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மாவட்டத்தினுடைய சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தொடக்க விழாவை முன்னிட்டு அனைத்து தம்பதியினர்களுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்பட்டது. திறப்பு விழாவை தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மருத்துவர் சந்திரலேகா தங்களது நிறுவனம் தொடர்ந்து மக்களுக்கு சேவையாற்ற காத்திருப்பதாக தெரிவித்தார்.
நம்ம வந்து எளிதான முறையில எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமோ அந்த குழந்தை பாக்கியம் கொடுக்க முடியும். ஐஷா வந்து கால் பதித்த ஒவ்வொரு தம்பதியும் அடுத்த ஆண்டு குழந்தை சுகத்தோடு இருக்கணும் ஒரே எண்ணத்துல நம்ம வந்து இன்னைக்கு நாமக்கல்ல, அது நம்ம கொங்கு மண்டலத்துக்கே வந்து ரொம்ப பிரசித்தியான இந்த நாமக்கல் மாவட்டத்துல நம்ம அறுபத்தஞ்சாவது கிளை வந்து ரொம்ப சந்தோஷம் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ மக்களுக்கு நிச்சயமா வந்து பயனுள்ளதா இருக்கும். நிறைய வந்து அவங்க ஆஃபரு, நிறைய அவங்களுக்கு வந்து ஒரு சலுகைகள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நிச்சயமா எங்க ஊர் மக்களுக்கும் கிராமத்திற்கும் நாங்கள் வந்து நல்லபடியா சேவை செய்ய காத்துட்டு இருக்கோம்.